பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 31.1.2025 தை மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கு அனுகூலமான சூழ்நிலை. தொழில் ரீதியாக நல்ல ஏற்றம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். குடும்பத்தில் தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதும் சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதும் சுபவரவுகளுக்கும் குறைவிருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க முடிவாக இருப்பது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக டக்கு டக்கென்று நல்ல விஷயங்களும் உத்தியோகத்திலும் தொழிலிலும் மனதிற்கேற்ற நல்ல விஷயங்களும் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகம், தொலைதூரத்திலிருந்து தேவையில்லாத உபத்திரம், அண்டை அயலார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம், பயணங்கள் சமயத்தில் கவனம், தாய் வழி உறவு தந்தை வழி உறவு எல்லா பிரச்சனைக்கும் நாம் தான் காரணம் என்று குற்றம் சாற்றுவதெல்லாம் ஏற்படும். எனவே மூன்று குரங்கு பொம்மையை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு தான் உண்டு தன் வேலை என்றென்று போய் விடுவதே நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பிள்ளைகளுடைய சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்குண்டான அனுகூலமான சூழ்நிலை காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பதும் மேலதிகாரிகளை பற்றி புறங்கூறாமல் இருப்பதும் நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும் அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகளை குறைத்து கொள்வதும் நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பழைய கடன்கள் பைசல் செய்வதும் புதிய கடன்கள் ஏற்றுக்கொள்வதும் முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பதும் உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவதும் செல்வாக்கு கூடுவதும் டப்பு டப்பென்று நடக்கும். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் நிச்சயமாக ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். சுபவிரய பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். துணை அல்லது துணைவியார் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அமைப்பையும் பெறுவார்கள். தொழில் ரீதியாக பதவி உயர்வு வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பயணங்கள், புதிய அறிமுகங்கள், உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், புதிய முயற்சி அனுகூலம், டக்கென்று எடுக்கக்கூடிய விஷயங்கள் சமவிதத்தில் ஏற்றத்தை பெறும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமைகள் மாறுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வாகனத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் பெரிய அளவுக்கு பட்டாம்பூச்சி பறக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் குறைவில்லாமல் இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. உத்தியோகத்தில் அதீத ஏற்றம் இருக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இருக்கும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, மேலதிகாரிகள் ரீதியாக, துணை அல்லது துணைவியார் ரீதியாக கோபதாபமோ தேகாரோக்கிய குறைபாடோ கூடவே கூடாது. தொழில் ரீதியாக எடுத்த காரியங்கள் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம், நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கலை தீர்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வரக்கூடிய காலகட்டத்தில் பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனாவசிய செலவுகள் காணப்பட்டாலும் புது கடன் அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது உங்கள் பிள்ளைகள் விஷயத்திற்கு நீங்கள் செலவு செய்வதை பாரமாக நினைக்காமல் யோகமாக நினைப்பது நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் இரட்டிப்பாக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.